ये ऐतिहासिक क्षण बहुत भाग्य से हम सभी के जीवन में आया।
இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தருணம் நம் அனைவரின் வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக வந்திருக்கிறது.
मैं एक सौ चालीस करोड़ देशवासियों को हाथ जोड़ करके प्रार्थना कर रहा हूं कि आप बाईस जनवरी को जब अयोध्या में प्रभु राम विराजमान हो, अपने घरों में भी श्री राम ज्योति जलाएं, दीपावली मनाएं।
நாட்டின் நூற்று நாற்பது கோடி குடிமக்களையும் கரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியாவில் ராமபிரான் எழுந்தருளும் வேளையில் உங்கள் ஒவ்வொருவரின் வீட்டிலும் ராம் ஜோதியை ஏற்றுங்கள். அந்த நாளை தீபாவளியை போல் கொண்டாடுங்கள்.
बाईस जनवरी की शाम पूरे हिंदुस्तान में जगमग जगमग होनी चाहिए।
ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி மாலை இந்தியா முழுவதுமே ஒளிமயமாக வண்ணமயமாக ஜொலிக்க வேண்டும்.
हर किसी की इच्छा है कि बाईस जनवरी को होने वाले आयोजन का साक्षी बनने के लिए वो स्वयं अयोध्या आए।
ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது உங்கள் ஒவ்வொருவரின் விருப்பமாக இருக்கும்.
लेकिन मेरा आग्रह है कि बाईस जनवरी को एक बार विधि पूर्वक कार्यक्रम हो जाने के बाद तेईस तारीख के बाद अपनी सुविधा के अनुसार अयोध्या आए।
ஆனால் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இருபத்தி இரண்டாம் தேதி முறைப்படியான நிகழ்ச்சி நடந்தேறிய பின் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னர் உங்களின் வசதிக்கேற்ப அயோத்தியா வாருங்கள்.
अयोध्या आने का मन बाईस तारीख को न बनाए।
இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியா வர வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டாம். பகவான் ராமருக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படும் வகையில் நாம் நடந்து கொள்ள மாட்டோம்.
प्रभु राम जी को तकलीफ हो ऐसा हम वक्त कभी कर नहीं सकते। साढ़े पांच सौ साल इंतजार किया है, कुछ दिन और इंतजार।
ஐநூற்று ஐம்பது வருடங்கள் பொறுமையோடு காத்திருந்தோம். இன்னும் சில தினங்கள் காத்திருங்கள்.
जय राम राम जय राम राम हे राम राम जय राम।